பின்னர் வானதூதர் ஒருவர் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வர கண்டேன் படுகுலியின் திரவுகோளும் முரட்டு சங்கிலியும் அவர் கையில் இருந்தன அழகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அரக்க பாம்பை அவர் பிடித்தார் அதுவே தொடக்கத்தில் இருந்த பாம்பு வானதூதர்

அதற்குரிய குறியை தங்கள் நெற்றியிலோ கையிலோ இட்டு கொண்டதும் இல்லை அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று ஆயிரம் ஆண்டுகள் கிறிஸ்துவோடு ஆட்சி புரிந்தார்கள் இறந்த ஏனையோ அந்த ஆயிரம் ஆண்டுகள் முடியும் வரை உயிர் பெறவில்லை இதுவே முதலாம் உயிர் இந்த முதலாம் உயிர் பங்கு பெறுவோர் பேரு பெற்றோர் அவர்கள் தூயோர் அவனின் தோல்வி அந்த ஆயிரம் ஆண்டுகள் முடிந்ததும் சாத்தான் சிறையில் கட்டவிழ்த்து விடப்படுவான் நான்கு திசைகளிலும் உள்ள நாடுகளை அதாவது கோக்கு மாக்கோக்கு என்பவற்றை ஏமாற்றவும் அங்கிருந்து கடல் மணல் போன்ற பெருந்தொகையினரை போருக்கு ஒன்று திரட்டவும் அவன் புறப்பட்டு செல்வான் அவர்கள் மண்ணுலகெங்கும் பரவி சென்று இதை மக்களின் பாசறையும் கடவுளின் அன்புக்குரிய நகரையும் சூழ்ந்து கொண்டார்கள் ஆனால் நெருப்பு வானத்தில் இருந்து வந்து அவர்களை சுற்றறித்தது பின்பு அவர்களை ஏமாற்றி வந்த அழகை கந்தக நெருப்பு ஏரியில் எரிய அவளாக என்றென்றும் வதக்கப்படுவார்கள் இறுதி தீர்ப்பு பின்பு பெரிய வெண்மையான ஒரு அரியணியை கண்டேன் அதில் ஒருவர் வீட்டிருந்தார் அவர் முன்னிலையில் மன்னகமும் விண்ணகமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டன விட்டனோரில் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன் அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது அது வாழ்வின் நூல் இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டிருந்தன அவற்றுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது பின்னர் கடல் தன்னகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றியது அதுபோல சாவும் பாதாளமும் தம்மகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்ற பெற்றின அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது சாவும் பாதாளமும் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டன இந்த நெருப்பு ஏரியே இரண்டாம் சாவு வாழ்வின் நூலில் பேர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள் ஆமேன்